ஜமீன் பல்லாவரத்தில் முன்னூற்றி எண்பத்தி இரண்டாவது ஆண்டு கந்தூரி விழாவை முன்னிட்டு சந்தனக்கூட ஊர்வலம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மும்மதத்தினரும் கலந்து கொண்ட கந்தூரி விழாவில் சமூக நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாய் நடைபெற்றது. jamin pallavaram அஷ்ரப் சையத் பத்ருதீன் தர்காவில் முன்னூற்றி எண்பத்தி இரண்டாவது ஆண்டு கந்தூரி விழா இந்த ஆண்டு வெகு சிறப்பாக நடைபெற்றது. கந்தூரி விழா கடந்த திங்கட்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று மாலை சந்தனக்கூட ஊருஸ் திருவிழா இன்று நடைபெற்றது. அதன்படி சந்தனக்குட விழாவை முன்னிட்டு தர்காவில் சிறப்பு பிரார்த்தனைக்கு பின்னர் சந்தனக்குட ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக சென்று பின்னர் தர்கா வந்தடைந்தது. கந்தூரி விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு போர்வை போத்தி சிறப்பு வழிபாடு நடத்தினர். இந்த விழாவில் பல்லாவரத்தை சுற்றியுள்ள இஸ்லாமியர்கள் மட்டுமின்றி ஏராளமான இந்து மற்றும் கிறிஸ்துவ மதத்தினரும் கந்தூரி விழாவில் கலந்து கொண்டனர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சென்னை ஜமீன் பல்லாவரம் அதே சையது பதூர்த்தீன் ஷஹீத் தர்காவுடைய நிர்வாகிகள் சார்பாக இன்று சந்தனக்குடம் நடைபெற்றது. நாலாம் தேதி கொடியேற்றத்துடன் இந்த நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. அதற்கு பிறகு இன்று சந்தனக்குடமும் நாளை இன்ஷா அல்லாஹ் உருசும் நடைபெறும். அதில் இன்று ஆயிரக்கணக்கான மக்கள் சந்தனக்கூடத்திலே கலந்து கொண்டார்கள். வேறு இந்த இடத்துல நாங்க ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, நாங்க ஆரம்பிக்கும் பொழுது மக்கள் எல்லாம் சொன்னாங்க மழை வரப்போகுது, அதனால மழை வந்துடும், கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நாங்க முடிவு பண்ணியிருந்தோம், இது வந்து மகானுடைய வேலை, அவங்க அதை பாத்துக்கிடுவாங்க, அதனால மழைலாம் வராதுன்னு முடிவு பண்ணிருந்தோம். அதே மாதிரியே மழை வரல. இது வரைக்கும் எனக்கு மழை இல்லாம அந்த நிகழ்ச்சி சிறப்பாக நல்ல நல்ல நல்லபடியா அவருடைய கிருபையால, மகானுடைய கிருபையாலும் அல்லாஹ்வுடைய உதவியாலும் முடிந்தது இன்ஷா அல்லாஹ். அதுக்கு பிறகு நம்முடைய ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஆஹ் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டு அங்கு விருந்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாரும் வந்து இந்த நிகழ்ச்சி இந்த இடத்தை நீங்க பார்க்க பார்க்க வேண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஹசரத் சையத் பதூர்தீன் ஷஹீத் இந்த ப- தர்காவுடையது. இது வந்து சென்னையில வந்து பெரிய த- இரண்டாவது பெரிய தர்கா இது. பல மதத்துல வந்து இங்க வந்து வந்து நன்மை அடைஞ்சிட்டு போறாங்க. அவங்களுக்குள்ள குறைகளை வந்து ஹசரத்துக்கிட்ட கேட்கும் போது அந்த நிவர்த்தி வந்து அந்த ஹசரத் செஞ்சுட்டு போயிடுவாங்க. இந்த பாரம்பரியம் வந்து முன்னூத்தி எண்பத்தி ஒரு வருஷத்தோட பாரம்பரியம். ஆனா இவருக்கு பேர்ல நவாப் காலத்துல ஐநூத்தி நாற்பத்தி நாலு ஏக்கர் வந்து இவர் பேர்ல வந்து இனாமா எழுதி கொடுத்தாரு. ஆனா நாளடைவுல அதெல்லாம் குறைஞ்சிக்கு வந்து மக்களால சில போயிடுச்சு. கவர்மெண்ட் சில சொத்து இதுல எடுத்ததால மிஞ்சி இருக்கிறது ஒரு பன்னிரெண்டு ஏக்கர் அறுபத்தி நாலு சென்ட் தான் இருக்கு. ஆனா சுத்தியில இருக்கிறது இன்னொரு இரநூறு ஏக்கர் இருக்கு. இதையெல்லாம் நாங்க வந்து மீட்டு எடுக்கிறதுக்காக இங்க நாங்க ஒரு கமிட்டியா வந்து அரசு வந்து எங்களுக்கு வந்து கமிட்டியா நியமித்து வரும்போது நாங்க வந்து இந்த நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த நிர்வாகத்துல வந்து பரம்பரைன்றது எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த பரம்பரை இல்லாம பரம்பரை வம்சம் இதுல கிடையாது, நிர்வாகம் மட்டும்தான் இருக்கு. இது வக்போர்டோட கண்ட்ரோல்ல இருக்கு. ஆனால் இது இந்த வருஷம் வந்து சிறப்பாக நடத்து நடைபெற்ற கூட்டத்துல ஆயிரக்கணக்கான பேர் கலந்துக்கிட்டாங்க. வந்தவங்களுக்கு அத்தனை பேரைக்கும் ஒரு ஐயாயிரம் பேருக்கு உண்டான சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். அவங்களும் வ- நிறைய சாப்பிட்டு போயிருக்கிறாங்க. இது வந்து இந்த இந்த பழைய இந்த தர்காவுடைய ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நடந்ததுக்கு ஆண்டவனுக்கும் அடக்கமாக இருக்க அஹ், ஹசரத் ப- மகானுக்கும் நன்றியை சொல்லிக்கிறோம். இந்த மாலா சார்ந்து நன்றி சொல்லிக்கிறோம். எங்க இமாமு பேசுவாரு, கேளு.
பள்ளி.